புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுங்க. மஞ்சள் வஸ்திரம், மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மஞ்சள் வஸ்திரம் எல்லாமே சாத்தலாம். சாத்திட்டு மல்லிகைப்பூ மாலை கட்டி போடுங்க. இல்லைன்னா வந்து முல்லைப்பூ மாலையோடு வந்து கட்டி போடலாம். இது மிக மிக சிறப்பு. அப்புறம் நவகிரக சன்னதி வந்து ஒன்பது முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு குரு பகவான் வந்து வடக்கு நோக்கி இருப்பார். அவரை நோக்கி நீங்கள் தெற்கு முகமாக பார்த்து உட்கார்ந்து மனமுருக வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரத்தில் வந்து பொருளாதார முன்னேற்றங்கள் தேடி வரும். தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். வேலை வாய்ப்பும் தேடி வரும். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்களில் எந்த விஷயத்தினாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூசம், பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வேணுமா? இந்த வாரம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. எந்த நாளில் வேணாலும் போகலாங்க இந்த வாரத்தில், சரிங்களா? அப்படி போயிட்டு வில்வ மாலை போடுங்க சிவபெருமானுக்கு. நந்தி பகவானுக்கு வந்து அருகம்புல் மாலை போடுங்க. கொடி மரத்துக்கு முன்னாடி நின்று மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சிவபெருமான் சன்னதி வந்து ஒன்பது முறை வந்து சுற்றி வாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் வந்து லாபங்கள் ஏற்படும், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து தகர்த்தெறிந்து விடுவார் சிவபெருமான். சில பேர் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் வந்து கைகூடாமல் காலம் தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த வழிபாட்டின் மூலமாக திருமண வாழ்க்கை கைகூடும். இந்த வாரத்தில் இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, முப்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாளில் வந்து முக்கியமான எந்த வேலை செஞ்சாலும் சரிதாங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் இந்த வாரத்தில் எந்த நாளில் வேணாலும் போகலாம். இல்லை அப்படின்னா வந்து அது காலையில் போகணுமா ஈவினிங் போகணுமா அதை பற்றி கவலையே கவலையே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் போங்க. போயிட்டு பெருமாளுக்கு வந்து துளசி மாலை கட்டி போடுங்க. இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. பெருமாள் சன்னதியை வந்து ஐந்து முறை வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நின்று மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே வந்து எல்லாம் விலகிடும். தொழில் பண்ணி, அதாவது தொழில் ஸ்டார்ட் பண்ணேன் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான கரெக்டாக வரவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இப்படி நினைக்கிறீங்களா? இந்த வழிபாட்டின் மூலமாக அனைத்து குறைகளும் தீரும். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.